பண்டைய தமிழகத்தில் சேர சோழ பாண்டியர்கள் அப்படின்னு மூவேந்தர்கள் வந்து ஆட்சி புரிஞ்சிருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் கேள்விப்பட்ட ஒன்று. இவங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு அரசர்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இப்போ சேரர்கள் அப்படின்னா வந்து நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ ஒரு அரசர் தான் வந்து சேர அரசர்னு கிடையாது. நிறைய சின்ன சின்ன மன்னர்கள் வந்து அவங்கவுங்க பகுதியை வந்து ஆட்சி புரிஞ்சிட்டு இருப்பாங்க. அதே போல் தென் தமிழகத்தை சேர்ந்த மதுரையான பாண்டிய நாட்டை வந்து பாண்டியர்கள் வந்து ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தாங்க. அப்படி நிறைய பாண்டியர்கள் வந்து அந்த அந்த அவங்களுடைய சின்ன சின்ன பகுதிகளில் வந்து ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்த ஒருத்தன் தான் வந்து வரகுண பாண்டியன். அவன் தான் வந்து அந்த தேசத்துக்கு வந்து மன்னனாக இருப்பான். அவனுடைய தம்பி பராந்தகன் அப்படிங்கிற ஒரு அவனுடைய தம்பி, பாண்டியனுடைய தம்பி வந்து அவனுக்கு அன்றைக்கி வந்து கல்யாணம் நடந்திருக்கும். ஸோ தன்னுடைய மனைவி நீலவல்லியோட அன்றைக்கி முதலிரவில் அந்த அறையில் இருந்துட்டு இருப்பான். அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருப்பாங்க. அந்த நேரத்தில் யாரோ கதவு தட்டுற சத்தம் கேட்கும். இந்த நேரத்தில் நம்மளுக்கு நீங்கள் முதலிரவுன்னு தெரிஞ்சிருந்தோம், யார் வந்து கதவை தட்டியிருப்பாங்க அப்படிங்கிறது தெரியாமல் அந்த குழப்பத்தில் பராந்தக பாண்டியன் நேராக போய் கதவை திறந்து பார்ப்பான். வெளியே வந்து ஒரு பணிப்பெண் இருப்பா. அவளுக்கு பின்னாடி நாட்டுடைய அரசனான வரகுண பாண்டியன் வந்து அவனுடைய அண்ணன் பின்னாடி இருப்பான். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சீக்கிரமாக கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு வரகுண பாண்டியன் அந்த இடத்த விட்டு போயிடுவான். பராந்தகனுக்கு ஒரு குழப்பமாக இருக்கும். எதையும் யோசிச்சு அவன் டக்குன்னு ஒரு முடிவுக்கு வந்து நேராக உள்ளே போவான். ட்ரெஸ்ஸெல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு தன்னுடைய வாளை எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்புவான். அந்த அரசவையில் மன்னன் மட்டும் தனியாக இருப்பான். இவன் தம்பி பராந்தக பாண்டியன் அந்த இடத்துக்கு போவான். என்ன விஷயம்னா, ஏன் அந்த நேரத்தில் வந்து என்னை அழைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அப்போ வரகுண பாண்டியன் சொல்லுவான், இது மாதிரி நம்மளுடைய அண்டை தேசத்தில் இருக்கிற பராக்கிரம பாண்டியன் அப்படிங்கிற ஒரு பாண்டிய மன்னன் மக்களை எல்லாம் நமக்கு எதிராக வந்து புரட்சி செய்ய வந்து மக்களை வந்து திரட்டிருக்கான். நீ என்ன பண்ணுற, நேராக அந்த நாட்டுக்கு போயிட்டு அவனும் அவனுடைய மக்களையும் வந்து எப்படியாவது வந்து அந்த புரட்சியை வந்து கலைக்கணும், அந்த அந்த புரட்சி வந்து எப்படியாவது ஒடுக்கணும், அதுக்கு நீ தான் வந்து அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரி வரகுண பாண்டியன் பராந்தக பாண்டியன் கிட்ட சொல்லுவான். இவனும் வந்து அனுடைய ஆணையை ஏற்று பராக்கிரம பாண்டியனை நோக்கி பராந்தக பாண்டியன் வந்து கிளம்பி போவான். இந்த இடத்துல இந்த பராந்தக பாண்டியன் பராக்கிரம பாண்டியன் அப்படின்னு குழப்பம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பராக்கிரம பாண்டியனுக்கு முல்லைவேந்தன் அப்படிங்கிற பேரை வந்து இவங்க சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ that நம்மளுக்கு வந்து அந்த குழப்பம் இல்லாமல் இருக்கும். இப்போ நான் சொல்லும் போதே வந்து இந்த பராக்கிரம பாண்டியன் பராந்தக பாண்டியன்றது அந்த குழப்பம் இருக்குது இல்லையா, ஸோ அது இருக்கக்கூடாதுன்றதுக்காக வில்லனுடைய பேரை முல்லைவேந்தன் அப்படின்னு சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த பராந்தக பாண்டியன் இந்த முல்லைவேந்தன் அப்படிங்கிற பராக்கிரம பாண்டியனுடைய அந்த புரட்சி குழப்பங்களை எப்படி வந்து தீர்த்து தன்னோட நாட்டை வந்து காப்பாற்றினா அப்படிங்கிறத அடுத்தடுத்து சுவாரஸ்யமான காட்சிகளால் சொல்லக்கூடிய ஒரு புத்தகம் தான் சாண்டில்யன் அவர்கள் எழுதிய பாண்டியன் பவனி அப்படிங்கிற இந்த புத்தகம். புத்தகங்களை நேசிக்கும் வாசிக்கும் தமிழர்களுக்கு வணக்கம். வழக்கம் போல் உங்களுக்காக ஒரு நல்ல புத்தகத்தை தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்கேன். அந்த புத்தகம் தான் சாண்டில்யன் அவர்கள் எழுதிய பாண்டியன் பவனி அப்படிங்கிற இந்த புத்தகம். வழக்கமாக சாண்டில்யனுடைய புத்தகங்களை வாசிக்கிறவங்களுக்கு தெரியும், அதில் வந்து அந்த காமம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கும். அதாவது தமிழில் வந்து சிருங்கார ரசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காதலன் காதலிக்கு இடையிலான அந்த அந்த காதல் விளையாட்டை வந்து சிருங்கார ரசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப அளவு கடந்து போகாமல் ஒரு லிமிட்டடான ஸ்பேஸ்லேயே வந்து அது நகரும்பொழுது படிக்கிற நம்மளுக்கு வந்து ஒரு கிளர்ச்சியை வந்து உண்டாக்கும். ஸோ அப்படி வந்து எப்பவுமே வந்து சாண்டில்யன் அவருடைய எழுத்துக்களை வந்து அது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த புத்தகத்தில் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இவன் இங்கேருந்து போகிறான் இல்லையா, இந்த பராந்தக பாண்டியன் தன்னோட எதிரி நாட்டை வந்து அந்த புரட்சி வந்து ஒடுக்கிறதுக்காக போவான் இல்லையா, அங்கே ஒரு பொண்ணை பார்ப்பான், முல்லை அப்படிங்கிற ஒரு பெண்ணை பார்ப்பான். அதை பார்த்ததுலேருந்து கதை முடிகிற வரைக்கும் ஒரே ரொமான்ஸு தான். திரும்ப உக்காந்தா ரொமான்ஸு, எழுந்தா ரொமான்ஸு, போனா ரொமான்ஸு, வந்தா ரொமான்ஸுன்னு ரொமான்ஸாகவே இருக்கும். அதுதான் கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நல்லா இருந்தது. ஆனால் போக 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 சும்மா ரொம்ப படுத்துறானுங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்களேன், இப்போ தான் வந்து ரெண்டு பேர் வந்து வில்லன்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்திருப்பாங்க. வந்தால் அங்கேயே ஒரு ரொமான்டிக்காக ஒன்று பேசிகிட்டே இருப்பாங்க. டக்குன்னு என்ன பண்ணால் சரி அடுத்த சீனுக்கு போவாங்கன்னு பார்த்தா இங்கேருந்து அந்த பொண்ணு அழுக்காக தூக்கின்னு கடகடான ஒரு கோட்டைக்குள்ளே போவான். அங்கே போய் ரொமான்டிக்காக பேசிகிட்டு இருப்பாங்க. அங்கேருந்து ஒரு நீர்வீழ்ச்சியான போவாங்க, அங்கே போய் ரொமான்டிக்காக பேசிகிட்டு இருப்பாங்க. கதைக்கு எப்போ தாண்டா வருவீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது இந்த புத்தகம் படிக்கும்பொழுது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 168 பக்கங்களில் ஒரு 100 பக்கம் வந்து ரொமான்டிக்காக தான் போவோம். அது வந்து எல்லை மீறி போகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அது வந்து சாண்டில்யன் அவர்கள் வந்து இந்த வர்ணிப்பதில், அதுவும் காதலை வர்ணிப்பதில் அவர் எந்த அளவுக்கு வந்து ஒரு PhD பண்ணவர் அப்படிங்கிறத இந்த புத்தகத்தை படிக்கும்போது உங்களுக்கு தெரியும். இவர் நிறைய ரொம்ப ஃபேமஸான புத்தகங்கள்லாம் வந்து எழுதியிருக்காரு. யவனராணி, கடல் புறா, மன்னன் மகள், இப்படி நிறைய புத்தகங்கள் எழுதியிருப்பார். ஸோ அந்த புத்தகங்கள்லாம் வந்து இன்னுமே வந்து சிறப்பாக இருக்கும். ஸோ அவர் எழுத்து நடியை நீங்கள் வந்து அவருடைய அந்த காதலை வர்ணிப்பதும் காதலுக்கு இடையிலான அந்த உரையாடலை நீங்கள் எந்த அளவுக்கு அவர் கவித்துவமாக பேசுவார், எழுதுவார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் படித்து பார்க்கலாம். சாண்டில்யன் அவர்கள் எழுதிய பாண்டியன் பவனி அப்படிங்கிற இந்த புத்தகத்துடைய விலை வந்து 110 ரூபாய். 168 பக்கங்களை கொண்ட இந்த புத்தகத்தை வந்து வானதி பதிப்பகம் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சாண்டில்யன் அவர்களுடைய புத்தகங்களை வானதி பதிப்பகம் தான் வந்து வெளியிடுவாங்க. ஸோ காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். வெயிட் பண்ணுவோம், கூடிய சீக்கிரத்தில் வந்து இவருடைய புத்தகங்கள் நாட்டுடைமையாக்கப்படும் அப்படின்னு நம்புகிறேன். அதன் பிறகுமாவது கொஞ்சம் விலை கம்மியாக வந்து புத்தகங்கள்லாம் வெளியே வரும். ஸோ படிக்கலாம். ஸோ நல்ல ஒரு ஃபாஸ்ட் பேசிங்கில் இருக்கும். சின்ன சின்ன ரொமான்டிக்கான விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் கதைப்படி பார்க்கும்போது ரொம்ப நீங்கள் வந்து இதுக்கப்புறம் இதுதான் நடக்கும் அப்படின்னு உங்களால் வந்து கெஸ் பண்ணவே முடியாது. அந்தளவுக்கு ஒரு ஃபாஸ்ட் பேசிங்கில் வந்து கதை போகும். நான் சொல்கிறேனே, கருத்தியல் ரீதியாக வந்து இந்த கதை வந்து எனக்கு ஒத்து வர கிடையாது. நிறைய வந்து ஒரு பிற்போக்குத்தனமாக தான் இருக்கும். பட் ஆனால் ஒரு கதையாக பார்க்கும்பொழுது ஜாலியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.